ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு இலவச மினி டிராக்டர் பெறுவது குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணணும், இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதுல இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். விவசாயத்திற்கு உழவு செய்வதற்கு டிராக்டர் என்பது ரொம்பவே முக்கியமான ஒன்று. அதுலேயும் பார்த்திங்கன்னா குறைந்த அளவிலான நிலத்தில் விவசாயம் செய்பவர்களுக்கு இந்த மினி டிராக்டருங்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனை கருத்தில் கொண்டு தான் அரசு மினி டிராக்டர் வாங்க விவசாயிகளுக்கு தோட்டக்கலைத்துறை சார்பில் உங்களுக்கு சப்சிடியும் கொடுத்துட்ருக்காங்க. இதுக்கு நீங்கள் ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணலாம், ஆஃப்லைன்லேயும் அப்ளை பண்ணலாம். நீங்கள் நேரடியாக போய் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு தோட்டக்கலைத்துறை அல்லது வேளாண்மை துறையில் போட்டிங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. அங்கேயே இதற்கான ஃபார்மும் கொடுப்பாங்க. அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணணும்னா உங்களோட பட்டா, சிட்டா, ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு மற்றும் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எல்லாம் வச்சு அட்டாச் பண்ணணும். இதுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு பிடித்த ஏதாவது பிராண்டில் நல்ல ஒரு டிராக்டராக மினி டிராக்டர் பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அதை நீங்கள் உங்களோட சொந்த காசாகவோ அல்லது லோன் போட்டோ வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அந்த ரெசிப்டை வச்சு தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். இதற்கு பின்னேற்பு மானியமாக 75,000 ரூபாய் வரை கொடுக்குறாங்க. இதை டைரெக்டாக உங்களோட அக்கௌண்ட்லேயே டெபாசிட் பண்ணிடுவாங்க. இந்த மினி டிராக்டர் வாங்குறதுக்கான ஆன்லைன் லிங்க்கும் பார்த்திங்கன்னா நான் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.